எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Samosa mookka. Tamil பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தென்மேற்குளம் அப்படின்ற ஒரு கிராமத்துல தாத்தா பாட்டி வீட்டில் தங்கி வந்த 2 குழந்தைங்களை 2 வருஷமா 15 பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய முதல் கணவர் தன்னை விட்டு போனதுனால இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு இரண்டாவது கணவர் வந்து இந்த முதல் கணவருடைய குழந்தைங்களை ஏத்துக்காதனால தன்னுடைய தாய் 2 குழந்தைகளையும் தன் பாட்டி வீட்டில் படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. ஸோ அங்கே படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க அப்படிதான் படிச்சுட்டு இருக்காங்க, அங்கே வந்து நல்லா தான் வளர்றாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த தாயும் வந்து தனியாக போயிட்டாங்க. ஆனால் 2 வருஷமா அந்த குழந்தைங்களுக்கு பயங்கரமான பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இதுக்கு உறுதுணையாக இருந்தது அந்த குழந்தைங்களோட தாத்தா. அந்த தாத்தாவும் சில முறை அந்த குழந்தைங்க மேலே கையை வச்சிருக்காரு. அப்படி அந்த 15 பேர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ அண்ணா, சித்தப்பா எல்லாமே அவங்களோட நெருங்கிய சொந்தங்கள். இப்படி ஒரு குழந்தைங்க, இந்த குழந்தைங்களுக்கு வயசு சின்ன பொண்ணுக்கு 7, பெரிய பொண்ணுக்கு 9. இந்த குழந்தைங்க மேலே எப்படி கையை வைக்க வந்து இவங்களுக்கு மனசு வந்ததுன்னு தெரியல. நம்ம வீட்டில் அப்படி ஒரு குழந்தை இருந்து மற்றவன் யாருன்னா வந்து அப்படி பண்ணியிருந்தா அதை நம்ம எப்படி ஏற்றுப்போம், நம்மளால அதை ஏற்றுக்க முடியுமான்னு கூட தெரியல. 2 வருஷமா ஸ்கூலுக்கு போயிட்டு வருங்களாம் குழந்தைங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுமே எவனோ ஒருத்தன் கூட்டிட்டு போவான். ஸ்கூலுக்கு போவாங்களாம் வருங்களாம், எவனோ ஒருத்தன் கூட்டிட்டு போவான் வீட்டுக்கு. இப்படி 2 வருஷம் சித்திரவதையை அனுபவிச்ச குழந்தைங்க ஒரு நாள் ரொம்ப பள்ளியில சோர்வா இருந்தது ஆசிரியர் பார்த்துட்டு, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் அப்படி சோர்வா இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த குழந்தைங்க தனக்கு நடந்த இந்த 2 வருஷம் ஒரு கொடூர செயலை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட ஆசிரியர் அதிர்ச்சியாகி இதை பயங்கரமா கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு பரபரப்பாக்கியிருக்காங்க. அப்போ அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு உங்களை யார் யார் பண்ணதுன்னு சொல்லிட்டு 15 பேரை கையை காட்டியிருக்காங்க. இதுல அந்த குழந்தைங்களுக்கு இப்படி வந்து ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உறுதுணையா இருந்தது அந்த பொண்ணுடைய தாத்தா. அந்த தாத்தாவும் சில முறை வந்து அந்த குழந்தைங்க மேல கையை வச்சிருக்காரு. கொஞ்சம் கூட குழந்தைங்கன்னு பார்க்காம ஒரு 18 வயசு மேல இருக்கிற பொண்ணுக்கு நடந்தாலே நம்மளால தாங்கிக்க முடியாது. அந்த குழந்தைங்களை வந்து எப்படிதான் அப்படி பார்க்கணும்னு தோணுச்சுன்னு தெரியல. ஆனா அந்த 15 பேரும் சொந்தக்காரங்கன்னு சொல்றப்போ இன்னும் ஒரு படபடப்பு இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே இப்படிதான் நடக்குது. அக்கம் பக்கத்துல ஏன் பெத்த தகப்பனே பொண்ணு மேல கையை வைக்கிறான், கூட பிறந்த அண்ணன் எப்படா தங்கச்சி தூங்கும் தங்கச்சி மேல கையை வைக்கலாம். இப்படி மாறிட்டு இருக்கு இந்த ஜென்ரேஷன். ஏன் இவ்வளோ ஒரு கொடூரமா ஒரு கேவலமான ஒரு பிறவிகளா இருக்கிறாங்கன்னு தெரியல. அப்பா தனக்கு பிறந்த தன்னுடைய உடம்புக்குள்ள இருந்து வந்த அந்த ஒரு கரு அதை வந்து எப்படி தன்னுடைய இச்சைக்கு வந்து தொட முடியுது அப்படின்னு தெரியல. இரவு நேரங்களில் தூங்குனதுக்கு அப்புறம் தேவையில்லாத இடங்கள்ல தப்பான இடத்துல தொடுறது, கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கச்சிங்களை கூட பிறந்தவங்கள. சோகம் என்னன்னா அந்த 2 குழந்தைங்களையும் உடல்நல ரொம்ப சரியில்லாதனால மருத்துவமனையில சேர்த்து வச்சிருந்தாங்க. அதுல பெரிய பொண்ணுக்கு உடல்நல ரொம்ப மோசமாகி இறந்து போயிட்டான். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை மற்றவங்க அப்படி பண்ணாங்கன்னா நம்மளால அது எப்படி இருக்கும்? 2 வருஷமா சின்ன குழந்தைங்க, 7 வயசு 9 வயசு, ஆனா இதுக்கு முக்கிய காரணம் அந்த குழந்தைங்களோட தாய். தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக ரெண்டு குழந்தைங்களை இப்படி விட்டுட்டு, அந்த குழந்தைங்க என்ன தப்பு பண்ணுச்சு? நீங்க பண்ண தப்பு. நீங்க தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, உங்களால பிறந்த குழந்தைங்க. பார்க்க முடியலன்னா எங்கன்னா ஹாஸ்டல்ல அந்த மாதிரி கூட விட்டுருக்கலாம். ஒரு குழந்தை செத்தே போச்சு, திருப்பி கிடைக்குமா? ரீப்ளேஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அந்த 15 பேருக்கும் 20 வருஷம் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது. இப்போ அரபிக் அந்த மாதிரி ஊர்லலாம் வந்து பயங்கரமான சிவியரான ஒரு தண்டனை கொடுக்குறப்போ ஒருத்தனுக்கு தப்பு பண்றப்பவே அந்த ஒரு பயம் வரும். நம்ம தப்பு பண்ணிட்டா நம்மளை வந்து காலி பண்ணிடுவாங்க, நம்மளை வந்து முடிச்சிருவாங்க நம்ம கதையை அப்படின்னு. ஜெயிலில் இருந்து என்ன பயன்? அவங்க சாப்பாடு போட்டு அங்கே தான் கிடக்குறாங்க. இது இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கு வந்து ஒரு முடிவு இருக்கா இல்லையா எனக்கு அப்படின்னு ஒன்றுமே தெரியல. எனக்கு அப்படியே பிளாங்கா இருக்கு. இந்த கண்டென்ட் பத்தி பேசுறப்போ என்ன பேசுறதுன்னு தெரியாம இருக்கேன் நான். உங்களுக்கு நடந்த கொடுமைகள் ஏதாவது நடந்ததுன்னா அதை யார்கிட்ட சொன்னா அதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்குமோ அவங்க கிட்ட சொல்லிடுங்க. அது வளர்ந்து வளர்ந்து போய் அந்த குழந்தை இறந்தே போச்சு, என்ன தப்பு பண்ணுச்சு? இப்படி போய் முடிய வேணாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு தடவை நடக்குது, ஆரம்பத்திலேயே நடக்குதுன்னா அதை அப்போவே கட் பண்ணணுமா, அது என்ன தீர்வு கிடைக்கும், அதை யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வாங்க. ஆனால் குழந்தைங்க மேலே கை வைக்கிறப்ப அந்த குழந்தைங்களுக்கு மெச்சூர்ட் இருக்காது, ஒன்றும் இருக்காது. என்ன பண்றாங்க, நம்மள என்ன ஏது பண்றாங்கன்னு கூட தெரியாம தான் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கு மேலே எனக்கு பேச தோணல. எனக்கு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஏதாவது இருந்ததுன்னா இதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.